பெண்கள் சுதந்திரம்ண்டா என்னன்னு தெரியுமா? முதல் இப்படி ஆபாசத்துல வாரதா பெண்கள் சுதந்திரம்? இல்லை. ஆண்களுக்கு நிகராக வந்து நீங்கள் தொழில் நீங்க விரும்பின கரியர்ல வந்து மிகப்பெரிய உச்சத்தை தொடுறதான் பெண்கள் சுதந்திரம். இலங்கையை பொறுத்த மட்டும் இந்த டிக்டாக் தளம்ன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மிக பிரபலமான ஒரு தளம். கூடுதலான இளைஞர்கள் வந்து அங்கதான் தங்களுடைய பொழுதை கழித்து கொண்டிருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்காக முயற்சி செஞ்சு வராங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். ஓகே, அது நல்லதா அமைஞ்சா நாங்கள் வந்து அதை வரவேற்கிறோம். தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. சமீபத்துல வந்து டிக்டாக் தளத்துல வந்து ஒரு பாடல் வந்து மிக ட்ரெண்டிங்கா இருக்கு. என்ன பாட்டுன்னு சொன்னா அது சொல்லும் பொழுதே எனக்கு கூசும், என்னுடைய சப்ஸ்கிரைபர் தப்பா நினைக்கலாம். ஆனா இது கட்டாயமாக என்ன சொல்றது, ஊசி குத்தினா வலிக்கும், ஆனா அந்த மருந்து உள்ள போனா தான் உடம்பு சுகமாகும் என்றதுல இந்த மாற்று கருத்து இல்லை. அதன் அடிப்படையில இந்த பாட்டையே சொல்றேன், தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த பாட்டுற வரிகள் வந்து மிக மிக ஒரு ஆபாசமான வரிகள். அதை கேட்கறதுக்கு முதலே நான் உங்களை சொல்லிடுறேன். என்ன சொல்றது, தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்தினார் சொல்லி ஒரு பாட்டு வந்து என்ன சொல்றது, டிக்டாக் தளத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல என்னடா நீ புல கண்டுபிடிச்சான்னு சொன்னா, எங்களுடைய தமிழ் பெண்கள், எங்களுடைய தமிழ் தேசியத்தை என்ன சொல்றது, கண்ணா வைத்து வாழ்ற எங்களோட தமிழ் பெண்கள், எங்களோட தமிழ் பெண்களுக்கு ஒரு கலை கலாச்சாரங்கள் இருக்கு. ஆனால் தங்களுடைய போட்டோக்களை அப்லோட் பண்ணிட்டு அந்த பாட்டை போட்டுட்டு இந்த லைக்குக்காக, தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. லைக் எடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட திறமையான வழிகள் இருக்கு, நாகரீகமான வழிகள் இருக்கு. உங்களுக்கு அம்மா அப்பாக்கள் உங்களை எல்லாம் பார்க்குற இல்லையா, பேருந்து அவன் உங்களுக்கு பேக்கடி போட்டான், உங்களை பற்றி அப்படி காய்ச்சிட்டான், பெண்கள் சுதந்திரத்துல தலையிட்டான். பெண்கள் சுதந்திரம்ண்டா என்னன்னு தெரியுமா? முதல் இப்படி ஆபாசத்துல வாரதா பெண்கள் சுதந்திரம்? இல்லை. ஆண்களுக்கு நிகராக வந்து நீங்கள் தொழில் நீங்க விரும்பின கரியர்ல வந்து மிகப்பெரிய உச்சத்தை தொடுறதான் பெண்கள் சுதந்திரம். நீங்க பெண்கள் சுதந்திரம்டா என்னன்னு தீய வழிகளில் போறதான் பெண்கள் சுதந்திரம்னு சொன்னா உங்களோட மென்டாலிட்டியை கொண்டு எங்கேயும் கழுவணும். என்னை பொறுத்த மட்டும் இதுல கொஞ்சம் கோபமா தான் காய்ப்பேன். தப்பா நினைச்சு எடுத்தீங்கன்னா அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. தாய் தகப்பன் உங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய இனம் நீங்கள் அழிஞ்சு போறது. இப்ப வேற்று மொழியை சேர்ந்தவர்களுக்கு வந்து இந்த பாடல்கிட்ட அர்த்தம் தெரியாது. அதன் அடிப்படையில வந்து அவர்கள் வந்து இதை போட்டு லைக் எடுக்கலாம், நல்ல பாட்டுல வைஃப் நல்லா இருக்குன்ட்டு போடுறாங்க. ஆனா நீங்க ஏன் போடுறீங்க? புரியல எனக்கு. உங்களுக்கு இந்த பாட்டு அர்த்தம் தெரியும் தான், நீங்க படித்தனீங்களானே, என்ன வந்து அதுல அர்த்தம் உங்களுக்கு தெளிவா தெரியுது தானே? என்ன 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 அந்த அதில் அர்த்தத்துல வருது? இது அக்காக்காரி செய்யறா இல்ல தங்கச்சிக்காரி செய்யறான்னு வைங்களேன். தம்பி சிறுவரன் சொன்னல, தம்பி நான் நேற்று நேரடியாக பார்த்தது ஒரு 6 வயசு இருக்குமா, ஒரு 6ஆம் ஆண்டு போறான், 6 வயசுல 6ஆம் ஆண்டு போறான்னு வைங்களேன். அவன் சைக்கிள்ல பாடிக்கொண்டு போய் கொண்டிருக்கான். என்னன்னு சொல்லுங்க பாப்போம். தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்தினார்னு சொல்லி பாட்டு பாடிக்கொண்டு போறான். எங்க இது எங்க விதைக்கப்படுது பாருங்க. அக்காவோ அண்ணனோ நம்ம வந்து டிக்டாக் தளத்துல இருக்கிறோம், அந்த பாட்டை நீங்க கேட்குறீங்க, அவனுக்கு அது அந்த அர்த்தம் தெரியாது, அவனுக்கு அந்த அந்த அர்த்தமே தெரியாது. ஆனா நீங்க பக்கத்துல இருந்து அந்த பாட்டை கேட்டு நீங்க அதுக்கான எடிட் பண்ணி உங்களோட போட்டோக்களை அப்லோட் பண்ணும் பொழுது பையன் பார்ப்பாங்க, பையன் கேட்பான், காது கெடுப்பான். அப்ப இங்க சமூகம் எங்க உருவாகுது? உங்களோட வீட்டுல சமூகம் உருவாகுது. நீங்க அக்கா தம்பியோ இல்ல தங்கச்சியோ நீங்க சரிவர இருக்காத பட்சத்துல வந்து உங்களுக்கு பிறகு வர உங்களோட சகோதரங்கள் வந்து அதே வழியை தான் பின்பற்றும். பின்பற்றும் பொழுது எங்க போகும்? சமூகத்துல அடுத்த தீய வழியை நோக்கி போகும். உங்களுக்கு தெரியுமா, புகைத்தல், அடுத்த இன்னும் இன்னும் இருக்கிற போதை இதுகளுக்கு அடிமையாகும். அடிமையாக என்ன செய்யும்? அடுத்தது பெண்களுக்கு எதிரான வன்முறை. பிறகு வந்து அந்த பையனை தப்பா சொல்லி என்ன பிரயோசனம்? நம்ம இங்க வீட்டுல வந்து சரிவர தம்பிக்கு சாப்பாடு கொடுத்தா மாத்திரம்தான் தம்பி எதிர்கால சமூகத்துக்கு நல்ல ஒரு பையனாக உருவாவான். நம்ம வந்து நல்ல சாப்பாடு கொடுக்காம தீய சாப்பாடு கொடுத்தோம்னா அவன் சமூகத்துக்கு எதை நோக்கி போவான்? தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க.